ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான கடகராசிக்காரர்களினுடைய மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கடகராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு கடக ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 30 ஆண்டுகள் வாழ்ந்தாரும் கிடையாது, 30 ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்ப ராசியில 30 ஆண்டுகளுக்கு பின் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரிய பகவான் கூட்டணி அமைக்க போகிறாரு. 30 நாட்கள் தான் என்றாலும் 30 ஆண்டு காலம் போல சிலர் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதனுடைய மாற்றங்கள் ஏற்பட போகிறதுங்க. இப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்துல கடக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய மாற்றம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மாசி மாதத்துல சூரிய பகவான் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் மகர ராசியில நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் 7ஆம் தேதி கும்ப ராசிக்கு இடம் மாறுகிறாரு. அதுக்கப்புறமா 27ஆம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியிலையும் இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் 24ஆம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் மீன ராசியிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசியிலையும் பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றங்கள் அமைந்திருக்கையில் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான ராசிநாதனாகவும் குரு பகவான நட்சத்திரநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு இந்த மாசி மாதம் கேது பகவானால யோகம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் காரணமாக உங்களுடைய விருப்பம் நிறைவேறுங்க. முயற்சிகள் அனைத்துமே லாபமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். அதே சமயம் 8வது இடத்துல சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால உடல் ரீதியாக சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இயந்திர பணியாளர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வாகன பயணத்திலையும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சுய தொழில் செய்கிறவங்க தொழிலில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அரசு வழிகளில் நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால கணக்கு வழக்குகளில் அரசு தொழிலாளர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். இதனால் உங்களுக்கு தாங்க வேலை பறிப்போவதற்கான சூழல் உருவாகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அரசு வழியில் நெருக்கடிகள் ஏற்படுவதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலையில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் உங்களுக்கு எதிராக சிலர் சதி புரிவாங்க அப்படிங்கிறதுனால எல்லாவற்றிலையுமே நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரத்தில் மிக மிக விழிப்புணர்வு அவசியம். பணியாளர்கள் அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற சங்கடங்கள் தோன்றலாம். ஏழாவது இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுனால எதிர்பாலினத்திடம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மனதில் ஆசைகளுக்கு இடம் கொடுக்கறதுனால வீண் சங்கடங்களை சந்திக்கவும் நேரிடலாம். குரு பகவானின் பார்வைகள் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதி இருக்குங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். பெண்கள் தங்களின் உடல்நிலையோடு கணவரின் உடல்நிலையிலையும் கவனம் செலுத்துவது அவசியங்க. புதிய நபர்களிடமும் நட்புகள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது நீங்கள் புதிதான ஒரு நபரிடம் சந்திக்கிறீங்க, அவர்களிடத்தில் உங்களுக்கு புதிதாக நட்பு உருவாகிறது அப்படின்னா அவர்களிடத்தில், அதாவது அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, புதிய நட்பு வட்டாரத்தில் நட்பு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்து காணப்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் பாக்கிய ராகுவால வெளிநாட்டு தொடர்புகள் வெற்றியளிக்கும். பணவரவு அதிகரிக்கலாம். வெளிநாட்டிற்கு செல்வதற்காக முயற்சித்தவர்களினுடைய எண்ணம் இந்த மாசி மாதம் நிறைவேறும். மாதத்தினுடைய முற்பகுதியில் சிலர் புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. விவசாயிகள் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை அளிக்குங்க. மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் கல்வியின் மீது இருக்கக்கூடிய ஆர்வம் பிற்பகுதியிலையும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்போதுமே தன்னம்பிக்கை, தைரியம் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் நட்சத்திரநாதன் 8வது இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறாரு. சூரிய பகவானும் அங்கே இணைந்திருக்கிறாரு. என்றாலும் இருவருமே மறைவு பெற்றிருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய தொழிலில் உங்களுடைய கவனத்தை முழுமையாக செலுத்த வேண்டியது அவசியம். பணியில நெருக்கடி தோன்ற வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பொதுவாக உங்களுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில தடை நெருக்கடி இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையுடன் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கையில தடை நெருக்கடி இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி கோபத்திற்கு இடம் தராமல் எந்த ஒன்றையும் பரஸ்பரம் பேசி தீர்வு காண்பது நல்லது.
மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால முயற்சிகள் அனைத்துமே நிறைவேறுங்க. குரு பகவானின் பார்வைகள் சாதகமா இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதி நீடிக்கும். வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துறதுனால லாபம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில சங்கடங்கள் தோன்றதாங்க செய்யும். குறிப்பாக சொல்லணும்னா வாழ்க்கை துணையுடன் இணக்கமற்ற நிலை ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால வார்த்தைகளில் எப்பொழுதுமே கவனம் தேவைங்க. உடல்நிலையில கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். அதே சமயம் பயணத்தில் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இல்லைன்னா களவு போக வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடைமைகளோ அல்லது பணமோ எதுவாக இருந்தாலும் பயணத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அதே சமயம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகள் வழியாக ஆதாயம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு, யோகமும் உண்டு. அதே மாதிரி சிலர் புதிய வீட்டில் குடியேறுவாங்க. விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்பின் மீது முழுமையான அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வித்யாகாரனான புதன் பகவானின் அம்சத்தில் பிறந்த ஆலிம் நட்சத்திர அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனி திறமையும் ஆளுமையும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய சூழலை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாசி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் அனுகூலமாக சஞ்சரிக்கிறதுனால முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதை அடைய வேண்டுமோ அதை அடைவதற்கு முயற்சித்து அதில் வெற்றியும் காண்பீங்க. இருப்பினும் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானும் முயற்சியை வெற்றியாக்குவார். குரு பகவானினுடைய பார்வை பண வரவை உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். கொடுத்த வாக்கு காப்பாற்றிடக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மாசி மாதத்துல கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உருவாகுங்க. தாய் வழி உறவுகளால அனுகூலம் அதிகரிக்கலாம். எதிரிகள் விலகி செல்வாங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையுங்க. வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உண்டாகுங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சூரியனும் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கும் இடத்துல இல்லை அப்படிங்கிறதுனால அரசு வழியிலான முயற்சிகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் நிலையில கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகுங்க. அதே மாதிரி விருப்பமும் நிறைவேறலாம். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வதால நன்மையும் ஏற்படுங்க. குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். விவசாயிகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் விளைச்சல் அமோகமாகும். வருமானம் இதனால அதிகரிக்கவும் செய்யலாம். மாணவர்கள் அக்கறையுடன் படிப்பாங்க. அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா சில பின்னடைவுகள் ஏற்படதாங்க செய்யும். எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியத்தோடு செய்ய முடியாத மனநிலை உங்களுக்கு இருக்கலாம். கொஞ்சம் தோல்விகள் கூட வருங்க. ஆனாலும் நீங்கள் துவண்டு போய் உட்காரக்கூடாது. தோல்விகளுக்கு ஒரு நாள் கூட ஆயுசு கிடையாது. தோல்வியை தைரியத்தோடு திரும்பி பார்த்தா தோல்வியே தோற்று போகும். அதனால நீங்க தைரியத்தோடு செயல்படுங்க. கஷ்டங்களை கண்டு துவண்டு போகாதீங்க. அந்த இறைவன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரும் உதவியாகவே இருப்பான். அனைத்து கஷ்டத்திலையுமே உங்களுக்கு துணை நிற்பான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வேலையில நல்ல பெயர் கிடைத்தாலும் சின்ன சின்ன எதிரிகளினுடைய பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அடுத்தவர்களுடைய பொறாமை பார்வை உங்களை நோக்கி திரும்பும். இதனாலேயே உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நடக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எதிரிகளை கொஞ்சம் ஒதுக்கியே வைங்க. நல்லவனாக இருக்கலாம், ஆனா ஏமாளியாக எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உயர்வு தரும் காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தின் மீது கொஞ்சம் அக்கறை காட்டுவது அவசியம். எந்த அளவுக்கு வேலை முக்கியமோ, வியாபாரம் முக்கியமோ, தொழில் முக்கியமோ, அந்த அளவுக்கு குடும்பமும் முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சந்தோஷம் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உறவுகளுக்கு இடையே பலத்தை புரிந்து கொள்வீங்க. உங்களுக்கு கஷ்டம் அப்படின்ற சூழ்நிலையில் உங்கள் சகோதர சகோதரிகள் வந்து உதவி செய்வாங்க. மன நிறைவான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உற்சாகத்தோடு காணப்படுவீங்க. இதனால பாராட்டுக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். இருந்து வந்த அசௌகரியங்கள் அனைத்துமே சௌகரியமாக மாறக்கூடிய காலகட்டமாக மாசி மாதத்தின் பிற்பகுதி கடகராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் மாதத்தினுடைய முற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது எதிர்பாராத சிக்கலை எதிர்கொள்வீங்க. என்ன செய்வது அப்படின்னு தெரியாம தடுமாற்றம் ஏற்படலாம். மாதத்தின் மத்தியம பகுதியில் ஏற்படக்கூடிய முன்கோபத்தால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இருப்பினும் அவசரப்படாதீங்க. நிதானமாக சிந்திக்க வேண்டியது அவசியமாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் பெரியோர்களினுடைய ஆலோசனையை பெற வேண்டியதும் அவசியம். அவசரம் என்று வருமோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையுங்க. அவசரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிரச்சனையை கொண்டு வந்துடும். உங்களுடைய வாழ்க்கை பாதையையே அதை மாற்றிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அவசரம் அப்படின்னு வரும்போது தான் நம்முடைய புத்தி கூட தடுமாற செய்யும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி சமயத்தில் புத்தி சொல்வதை கேட்காம மனசு சொல்வதை கேட்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை நீங்கள் சமாளிக்கணும், இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கால பைரவரை வணங்கி வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித சங்கடங்களும் விலகும். தினமும் நவக்கிரகங்களை வழிபடுவது பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்கும். அதே மாதிரி தேவி மகாலட்சுமியை வணங்கி வர அனைத்து வித வளமும் கூடும்.